என்னமோ செய்ய நினைச்சீங்களா?
நான் நெனச்சேன் படிக்கிறதுக்கு இங்கிலீஷ்.
ஓகே.
ஆனா படிக்க கிடைச்சது அரபிக்.
ஓகே, என்ன பிரச்சனை இல்லை?
ஒன்றும் இல்லை இப்போ.
அரபிக் நிலமா இங்கிலீஷ் நிலமா?
ரெண்டும் நல்ல இப்போ.
ரெண்டு நிலமை.
ம்.
அரபிக் லேஸ் தானே இப்போ?
ம்.
இப்போ குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிருக்கு, வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர்.
ம்.
சரியா? குர்ஆனை நாங்கள் லேசாக்கி தந்திருக்கோம், நீங்கள் ஞாபகம் செய்யுங்கன்னு குர்ஆனை சொல்லியிருக்கு.
ம்.
ஓகே, ஆக லேசான லாங்குவேஜ் தான் அரபிக். ஓகே, அல்லாவே சர்டிஃபை பண்ணிருக்கு, பிலிசானின் அரபியின் முபீன்.
ம்.
அல்லாஹ் லேசாக்கி தந்திருக்கின்னு உங்களுக்கு முன்னால் சென்ன குர்ஆன் ஆயத்தில் சொல்லியிருக்கு. ஓகே, மற்ற ஆயத்தில் சொல்லிக்கின்னு நாங்கள் உங்களுக்கு தெளிவான அரபு மொழியில் குர்ஆனை தந்திருக்கேன். அப்போ அரபு மொழி வந்து தெளிவான மொழி, அழகான மொழி அப்படின்னு சொல்லி எல்லாம் சர்டிஃபை பண்ணியிருக்கு. வேற எந்த மொழிக்குமே அப்படி சர்டிஃபிகேஷன் இல்லை. அரபிக் லாங்குவேஜுக்கு அப்படி சர்டிஃபிகேஷன் இருக்கு. ஏன் தம்பி? அல்லாவே சான்றிதழ் பண்ணிக்கி, அல்லாஹ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கி அரபு மொழி வந்து லேசிடு. சொல்லுங்களே பாப்போம், இப்போ உங்களுக்கு அரபு லேசா இல்லையாண்டு?
கொஞ்சம் பேசி.
உங்களுக்கு அரபிக் ஸ்கூல் பிடிச்சிக்கா?
ஓ.
ஏன் பிடிச்சிச்சு?
எல்லாமே.
ம், அப்போ வேற அப்போ ஒன்று சொன்னீங்களே, என்ன சொன்னீங்களே?
எல்லாமே. எனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் இருக்காங்க.
அதோட இப்போ நல்லா.
இப்போ டீச்சர்லாம் நல்லாமா இப்போ? டீச்சர் இறக்கமா? உங்களை சயின்ஸ் பாடத்தில் ஒரு பாடம் வருது தானே, புத்ரா, ஜுதூர், சாக் அப்படின்னு சொல்லி வருது தானே?
ம்.
ஓ, அப்போ
ஃபஸ்ட்டு ஜுசு.
ஜுதூருண்டா என்ன?
ஜுசுண்டா மண்ணுக்கு கீழே
ஓ, அந்த பகுதிக்கெல்லாம் ஜுதூருண்டு செல்லுது.
அதுதான் ஜுசு.
அதுக்கு செல்லுது வேர், ரூட்ஸ், ரூட்ஸ் செல்லுது.
வேர். வேர்.
ஓகே, மண்ணுக்கு கீழே இருக்கிற எல்லா பகுதிக்கும் பேரு
சாண்ட்விச் ஷேப்.
ஜுதூருண்டு செல்லுது, அப்படித்தானே? அப்போ சாக்குன்னு செல்லுது.
சாப்பிட்டா கொஞ்சம் மேலே.
ம், அது வந்து சாக்குன்னு சொன்னா மரத்துல தண்டு.
லைன் லைக்.
ஓ, தண்டு, மரத்துல தண்டுக்கு செல்லுது. அந்த மரம் ஒன்று நின்று அப்படி எலும்பி நின்று குச்சி மாதிரி இருக்கு, அதுக்கு செல்லுது சாக்.
குச்சி.
சரியா? அப்ப அதுல
அவுராக்குண்டா.
என்ன
அவுராக்குண்டா இலை.
அவுராக்குன்னு சொன்னா இலகலை.
இலை.
அப்ப அது வந்து கிளைகள், இலைகள் எல்லாம் அவுராக். கிளைக்கு என்ன சொல்லுவாங்க? ஃபரஅன்ற ஒரு வார்த்தை சொல்லி தந்தாங்க தானே? ஃபரா,
பராண்டா.
ஃபரான்னு சொன்னா இப்ப மரத்துல ரூட், அந்த இது இருக்குது, பிரான்ச்சஸ் இருக்குது தானே மரத்துல, அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு பிரிஞ்சு, அதுக்கு என்ன சொல்லி தந்தாங்க?
அதுக்கு சாக்கா.
அது சாக்குன்னு சில அப்படி நெடுக வாரது நடுவையில்.
அதுக்கு படிச்சு தரல இன்னும்.
அது படிச்சு தரல அதுக்கு
ஆனா ஜஹ்ராண்டா ஃப்ளவர், பூ.
ஜஹராண்டா பூ, ஃப்ளவர்ஸ். ஆ ஆ அப்போ புதுராண்டா?
அதுல கொட்டை.
தானியம், வித்து அல்லது விதை அப்படின்னு சொல்லுது, அப்படிதானே? நட்ஸா? நட்ஸ் தானே? ஏ, அதான் புதுராண்டது. சீடுன்றது ஏன் சீடை தான் புதுராண்டது. ஓகே, அப்புறம்
அப்புறம்
ஆஹா, அரபிக் லேசா இங்கிலீஷ் லேசா சொல்லுங்க பாப்போம். நான்
இப்ப ரெண்டும் பேசி.
உங்களை அந்த ஸ்ரீலங்கா ஸ்கூலுக்கு கொண்டு போனேன் தானே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? ஆ, ஞாபகம் இல்லையா? நான் உங்களை ஸ்ரீலங்கா ஸ்கூலுக்கும் கூப்பிட்டு போனேன். நீங்க தான் நீங்க தாத்தா எல்லாம் வேணாம்ட்டாங்க, ஸ்ரீலங்கா ஸ்கூலுக்கு போக தேவையில்லை, நம்ம வேற ஸ்கூல் போவோம்னாங்க. ஞாபகம் இருக்கா? நானாவும் சொன்னாங்க, இங்கேயுமா அப்படின்ட்டாங்களா? நானாவும் தாத்தாவும் ஞாபகம் இருக்கா? இங்கே எப்படி எப்படி சொன்னாங்க நானா?
இங்கேயுமா?
இங்கிட்ட வந்து சொல்லு.
இங்கேயுமா?
நானா ஏன் அப்படி சொன்னாங்க? இங்கேயுமா அப்படின்னு ஏன் சொன்னாங்க நானா?
ஏண்டா
ஆஹா.
இங்கே கத்தார்லையும் தமிழ் ஸ்கூல் இருந்துச்சு.
தமிழ்.
அதோட டீச்சர் எல்லாம் படிக்கிற.
ஓ my God. இல்லை இல்லை, எங்க அடிக்க மாட்டாங்களே டீச்சர்ஸ் மாதிரி அடிக்க மாட்டாங்க இங்க.
ஆனா தமிழ் டீச்சர் எல்லாம்
ஆஹா. ஆஹா. சரி, அப்ப என்னக்கு அப்ப நீங்க நான் நினைச்சது
நான் நினைச்சது படிக்கிறதுக்கு இங்கிலீஷ், ஆனா கிடைச்சது அரபிக்.
ஆஹா. அரபிக். அரபிக் லேசி தானே? என்ன பிலிசானின் அரபியின் முபீன். என்ன குர்ஆன் வந்து அரபு மொழியில இருக்கு, தெளிவான மொழியில இருக்கா? அரபிக் படிச்சா நிறைய படிக்கலாம் தானே? ஓகே, இப்போ நம்ம
பாய் பாய்.
பை பை, அப்புறம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாளைக்கு சந்திப்போம்.
Okay, see you. Okay.
அவள்
Okay.
இஷ்டம். நல்லா இருக்கா?
Okay.